அனைவருக்கும் வணக்கம். இது ஜீவன் மீடியா யூடியூப் சேனல். அச்சம் தவிர வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டத்துக்கும் மிக மிக சுலபமான தீர்வை கொடுக்கக்கூடிய மகா சக்தி கொண்டவர்கள் வந்து நம்ம இந்தியாவில் மகான்களும் யோகிகளும் இருந்திருக்காங்க. அப்படி வாழ்ந்த பூமி, அதுவும் தமிழகத்தில் சித்தர்களுடைய ஆதிக்கம் மிக பலமாக இருந்த பூமியாக கருதப்படுது. அந்த வரிசையில் வந்த காஞ்சி மகா பெரியவருடைய அருள்வாக்கை கேட்டு பலனடைஞ்சவங்க ஏராளமான பேர். அப்படி பலனடைஞ்ச ஒரு பக்தருடைய கதையை கேட்கலாம். மகா பெரியவரை பார்க்கறதுக்காக ஏராளமான பக்தர்கள் வந்து மடத்துக்கு வர்றது வழக்கம். அங்கே நிறைய கூட்டம் இருக்கும், வரிசையில தான் வந்து பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு பக்தனுடைய கண்ணில் மட்டும் கண்ணீர் அப்படியே ததும்ப கவலையின் உச்சத்தில் ஒரு இறுகுன முகத்தோட பெரியவரை பார்த்துட்டு கையில் வந்து குங்குமத்தை பிரசாதமாக வாங்கிட்டு பெரியவரை கடந்து போகிறார். இதே போல மூன்று நாள் நகர்ந்து சென்றது. மூன்றாவது நாள் மகா பெரியவர் கஷ்டத்தில் வந்த அந்த ஒரு பக்தனை கவனித்தார். நான்காவது நாளும் அவர் வந்து எதுவுமே சொல்லாம பெரியவாகிட்ட அந்த குங்குமத்தை வாங்கிட்டு அப்படி கடந்து போகும்போது பெரியவர் வந்து அவருடைய கையை பிடிச்சி, நீ சொல்ல வந்த நீ சொல்ல வந்ததை சொல்றியா அப்படின்னு பெரியவர் கேட்குறாரு. கண் கலங்கி கஷ்டத்தை அப்படியே சொல்ல தொடங்குறாரு அவர். கண் கலங்கி கஷ்டத்தை அப்படியே சொல்ல தொடங்குறாரு அந்த பக்தன். தீர்க்கவே முடியாத பண கஷ்டம், அள்ளி அள்ளி கொடுத்த குடும்பம் தான். ஆனால் இன்னைக்கு கிள்ளி கொடுக்கறது கூட எங்ககிட்ட எதுவுமே கிடையாது. அன்றாட வாழ்க்கையை இன்னைக்கு நகர்த்துறதே எங்களால் பெரும் கஷ்டமாக இருக்குது. கோடிக்கணக்கான கடன் இருக்குது. இந்த கடன்லாம் எப்படி நான் அடைக்க போகிறேன் அப்படின்ற எனக்கு அந்த தீர்வே தெரியல ஐயா. அதனால தான் என்னால் உங்களை உங்களை சொல்ல முடியல அப்படின்னு அப்படியே கதறான், அப்படியே புலம்ப ஆரம்பிக்கிறாப்புல. எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டு பெரியவர், உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு கிணறு இருக்கிறதா அப்படின்னு. ஆ, இருக்கு சாமின்றாரு. அந்த கிணறு நிறைய தண்ணி இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஆ, இருக்கு சாமி அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு பக்கத்தில் இருந்த எல்லாருமே யோசிக்கிறாங்க, இவர் கஷ்டத்துக்கும் கிணத்துல தண்ணி இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு எல்லாருமே யோசிக்க ஆரம்பித்தாங்க. முதல்ல சொல்கிறத கேட்கணும், அதுதான் மிகப்பெரிய பக்தி. காதுக்கு நிறைய வேலை கொடுக்கணும், வாய்க்கு வேலை ரொம்ப கம்மியாக கொடுக்கணும். அப்படி கொடுக்குறவங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்காமல், எந்த பண கஷ்டம் இல்லாமல் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்த முடியும் அப்படின்றதுக்கான கதை தான் இது. சொல்கிறத நிறைய கேளுங்க, பேசுகிறத கம்மி பண்ணுங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய பலனை அடையலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்மளை நாம் காப்பாற்றிக்கலாம். நன்றி, வணக்கம்.